அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே இருக்கக்கூடிய பண்டாரவிளை பகுதியை சேர்ந்த கிருஷ்ணன் என்பவருடைய மகள் தான் விசித்ரா. அவருடைய மகன் பொன்செல்வன். அக்கா தம்பி இவங்க 2 பேரும் பண்டாரவிளை பகுதி பக்கத்தில் ஏரல் பஜார்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் சில பொருட்களை வாங்கிறதுக்காக அந்த பஜாருக்கு போயிருக்காங்க. அங்கே போயிட்டு பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அங்கே சாலை ஓரமாக நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போது சவுக்கை அம்மன் கோவிலுக்கு பக்கத்தில் கீழே ரோட்டில் ஒரு புதிய பர்ஸ் ஒன்று கிடந்திருக்கு. அந்த பர்ஸை என்ன இது எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்துருக்காங்க. அதில் 6 தங்க மோதிரம் இருந்திருக்கு. அந்த 6 தங்க மோதிரத்தை பார்த்த உடனே இவங்களுக்கு அதிர்ச்சியோடு ஆனதில் மட்டும் இல்லாமல் பயமும் வந்துருச்சு. எங்கே நம்ம இந்த மோதிரத்தை திருடிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது நம்மளை சொல்லுவாங்களோ சந்தேகப்பட்டு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு அந்த இடத்துலையே நின்றுக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, இந்த பர்ஸை தொலைச்சவங்க யாராவது அந்த பக்கம் வந்தாங்கன்னா கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப நேரம் ஆகியும் அங்கே வரவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க 2 பேரும் ஒரு முடிவெடுத்து, இனி இந்த பொருள் நம்ம கையில் இருந்தோம்னா நமக்கு ஆபத்து, இந்த பொருளை வாங்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்களோ இந்த பொருளை வச்சுருந்தவங்க, எப்படியும் கஷ்டப்பட்டு உழைச்சி தானே இந்த பொருளை வாங்கியிருப்பாங்க, நமக்கு இந்த பொருள் சொந்தமானது இல்லை, நாம் போய் நேராக போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேர்மையாக நேராக போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் இந்த மாதிரி நாங்கள் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கும்போது ஒரு பர்ஸு கிடச்சிதுன்ட்டு எடுத்து பார்த்தோம். அந்த பர்ஸில் இந்த மாதிரி 6 தங்க மோதிரம் இருந்தது, இது யாருதுன்னு சொல்லிட்டு நீங்களே வந்து ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதன் பிறகு சரி வாங்க அந்த பர்ஸோட எந்த இடத்துல கிடந்ததுன்னு சொல்லிட்டு காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு போலீஸையும் வந்து துணைக்கையும் அமுச்சு விட்றாங்க இன்ஸ்பெக்டரு. அந்த போலீஸு அந்த இடத்துக்கு வந்த உடனே எந்த இடத்துல கிடந்ததுன்னு காட்டுங்க அப்படின்றாங்க. அந்த ரோட்டு பகுதியை காட்டுறாங்க. இந்த இடத்துல பக்கத்தில் இருக்கிற சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் நாங்கள் ஆராயணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் சேர்த்து கூடயே கூப்பிட்டு போயிட்டு பக்கத்தில் கரெக்டாக அந்த இடத்துல சிசிடிவி கேமரா யாருது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு இடத்துல போய் விசாரிக்கிறாங்க. அந்த சிசிடிவி காட்சியை வந்து பார்க்கும்போது நகைக்கடை உரிமையாளர் ஒருத்தர் அந்த வழியாக போகும்போது அவருடைய பையிலிருந்து தான் அந்த மணி பர்ஸு கீழே விழுந்திருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. அதன் பிறகு அந்த பர்ஸை வச்சுருந்தவரை இந்த அக்கா தம்பிகள் 2 பேரும் பார்த்துட்டு, இவங்களை எனக்கு தெரியும், இவங்க எந்த இடத்துல இருக்காங்கன்னு எனக்கு தெரியும், வாங்க காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா அவங்கள அழைச்சிக்கிட்டு அவங்க இருக்கிற இடத்துக்கு போகிறாங்க. அவங்களையும் காட்டுறாங்க. அந்த சிசிடிவி காட்சியில் இருந்த அவங்களும் இந்த இவங்க காமிச்ச ஆளும் ஒரே ஆள் தான். உடனே வந்து உங்கள் பர்ஸு தொலைஞ்சிருச்சா அப்படிங்கும்போது, ஆமாம் சார், நான் ரொம்ப நேரமாக தேடிக்கிட்டு இருந்தேன், எங்கே விழுந்ததுன்னே தெரில, நல்லபடியாக இந்த நேர்மையான அக்கா தம்பி 2 பேரும் எடுத்து கொடுத்துருக்காங்க, ரொம்ப நன்றி அப்படின்றாங்க. சரி வாங்க ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்பெக்டரான விஜயலட்சுமி அவங்களுடைய முன்னிலையிலேயே அந்த தங்க மோதிரத்தை அந்த உரிமையாளர்கிட்டே வந்து ஒப்படைக்கிறாங்க. மேலும் நேர்மையாக நடந்துக்கிட்ட இந்த விசித்ரா பொன்செல்வன் ஆகிய ரெண்டு பேரையும் கூப்பிட்டு நான் கௌரவிக்கணும், உண்மையிலுமே இவங்களுக்கு மிகப்பெரிய மனசு, இந்த மாதிரி யார் இந்த காலத்தில் இருக்கா, கிடைச்ச பொருள் வரைக்கும் நமக்கு லாபம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு ஓடுறவங்கள தான் பார்த்துருக்கேன். ஆனால் நம்மளது இல்லை இன்னொருத்தங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு கொடுக்கணும்னு ஒரு மனசு வந்து பார்த்தீங்களா, அதுக்காகவே உங்களுக்கு நான் பொன்னாடை போற்றி வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சால்வை அணிவிச்சு அவங்கள கௌரவிக்கிறாங்க. இது போன்ற செயல்கள் வந்து இனிமேல் நடக்கணும் அப்படின்னா உங்களை மாதிரி ஆட்கள் இன்னும் இந்த பூமியில் வாழ்ந்தால் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பாராட்டுறாங்க வெகுவாக. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். விசித்ரா மற்றும் பொன்செல்வனுடைய காரியத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவங்களுக்கு பாராட்டு தெரிவிக்கணும்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.